Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்த நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாட்டினுடைய முக்கியத்துவத்தை யாருமே சொல்லாத ஒரு அருமையான ஒரு வழிபாட்டு முறையை மகாபெரியவா சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறது இருக்கும், இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நம்ம முருகர்னு சொல்கிறோம், பெருமாள்னு சொல்கிறோம், சிவன்னு சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க எல்லாருமே நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள். எல்லை தெய்வங்களாக இருக்கக்கூடிய அம்மன், அப்புறம் ஐயனாரப்பன், முனீஸ்வரன், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து நம்மளுடைய குல தெய்வங்களாக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே எல்லை தெய்வங்கள், எல்லையில் இருக்கக்கூடியவங்க. நம்மளுடைய குடும்ப வழக்கப்படி நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டை நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களுடைய அருளாசிகளும் நமக்கு வந்து சேரும். நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணலைன்னா இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கூட நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குலதெய்வத்தை நம்ம எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு முறை பொங்கல் வச்சோ இல்லை அவங்கவுங்க வழிபாட்டு முறை, ஒரு சிலர் வந்து மாவிளக்கு மாவு போட்டோ வழிபாடு செய்வாங்க இல்லைங்களா. இன்றைக்கி மகாபெரிவா ஒரு அருமையான வழிபாட்டு முறையை சொல்கிறாங்க. உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, பெண் தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய குல தெய்வம் உங்களுடைய குலத்தை காக்கும் தெய்வம். அது உங்கள் வீட்டுக்கு வரணும், உங்கள் வீட்டில் அருள் புரியணும். அப்படி அருள் புரிஞ்சாதான் உங்களுடைய குடும்பம் செல்வ செழிப்போட ரொம்ப அருமையாக மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பெரியவா. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எப்பயும் உங்கள் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதே முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மே மேக்சிமம் வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, பெண் தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக புடவை சாத்துங்க, இல்லை ஆண் தெய்வமாக இருந்தால் வேஷ்டி சாத்துங்க. அப்புறம் பொங்கல் வைக்கிறவங்க பொங்கல் வைங்க, இல்லை பொங்கலும் வைப்பீங்க, மாவிளக்கு மாவும் போடுவீங்க அப்படின்னா மாவிளக்கு மாவும் போட்டு நல்லா படையல் போட்டு படைங்க. படைச்சிட்டு அதோடு நிற்காம அந்த குலதெய்வம் நேராக கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நேராக இருக்கக்கூடிய மண், அந்த மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. இல்லை உங்கள் கோயில்லையே குலதெய்வத்தினுடைய மண் கிடைக்குதா அப்படின்னு பாருங்கள். அது உண்மையான மண்ணான்னு பார்த்துக்குங்க. அப்படி மண் இருந்துச்சுன்னா காசு கொடுத்து அந்த மண்ணை வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா அந்த கண் நேராக கண் படுற இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை அள்ளிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு குலதெய்வமாக நினச்சி நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் படைக்கிற போது குலதெய்வத்துக்கும் படைக்க சொல்கிறாங்க பெரியவா. இந்த விஷயம்தான் ரொம்ப நுணுக்கமான விஷயம். நீங்கள் அந்த மண்ணை எடுத்துகிட்டு வரும்போதே குலதெய்வம் உங்களுடைய வந்துவிடும்.
குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு தினமும் கிடைக்கும். குலதெய்வம் உங்கள் வீட்டிலேயே இருக்கும். குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா எந்த தீய சக்திகளும் வீட்டிற்குள் வராது. இதுதாங்க மகாபெரியவா சொல்கிற சொல்லக்கூடிய ஒரு அருமையான விஷயம். எந்த தீய சக்திகளும் உள்ள வரலை அப்படின்னா வீட்டில் அமைதி நிலவும், செல்வ செழிப்பு ஏற்படும், எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம வீட்டு கேட்லேயே நிற்பாங்களாம் நம்மளுடைய குலதெய்வம். யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்களாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குலதெய்வ கோயிலுடைய மண் எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எப்படி எடுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, குலதெய்வத்தினுடைய கண்ணு கண்டிப்பாக நேராக தெருவில் படுற மாதிரி இருக்கும். அந்த மண்ணை தான் எடுத்துகிட்டு வரணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமம். ரொம்ப எளிமையான வழிபாடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.